ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி விஜய் TV serial சின்ன மருமகளில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடந்ததுக்கு தொடர்ச்சியாக சாவித்திரி வந்து வக்கீலையும் நிறைய மாதர் சங்கத்து ஆட்களையும் வச்சுட்டு போர்டு வச்சு சத்தம் போட்டுட்டு இருக்காப்புல. அப்போ நம்ம பெரிய போலீஸ்கார் வந்துட்டு, சார் உங்கள் மகன் சேதுபதியை நாங்கள் கைது பண்ணியே தீரணும், அதுலேயும் டிவி முன்னிலையும் பப்ளிக் முன்னிலையும் கைது பண்ணி தான் தீரணும், இது மேலிடத்துலேருந்து எங்களுக்கு ப்ரெஷர் அப்படின்றாரு. அப்போ ராஜாங்கம் இல்லை, என் மகன் பொய் சொல்ல மாட்டான், அவன் வந்து தப்பு பண்ணவே இல்லை, அவனை கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அந்த நேரத்தில் சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் தேவையில்லாத கேரக்டர் மகளுக்கும் ரொம்ப சந்தோஷம், நக்கலாக சிரிக்கிறாங்க. இதையெல்லாம் மீறி போலீஸ் வந்து சேதுவை அரெஸ்ட் பண்ணி கையில் விலங்க மாட்டி இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ தான் சேது அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கு, என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம ராஜாங்கம் கனவுலேருந்து முழிச்சு சத்தம் போட்டிருக்காரு. ஓ, நடந்ததெல்லாம் கனவா? அடுத்த நாள் குரூப் போட்டோவுக்கு எல்லாரையும் உட்கார வச்சது மாதிரி அவங்க சித்தப்பா சொந்த பந்தம் எல்லாரையும் வர வச்சாச்சு. சாவித்திரியும் கூட்டிகிட்டு வராங்க.
உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற மாதிரி இப்படி ஒரு விஷயத்த பண்றாளே, நான் என்ன செய்வேன்?
சாவித்திரிக்கு அம்மா தான் புலம்பிட்டே இருக்காங்க. தாமரையையும் கூட்டிகிட்டு வந்து சாவித்திரி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு காலுக்கு மேலே காலு போட்டு உட்கார்ந்துருக்கிறா.
அடியே, யாரு முன்னால வந்து உட்காந்து கால் மேல கால் போட்டு பேசுற?
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நான் அன்னை முன்ன கால் போடாமல் இருக்கணும்னா எனக்கு மகா தாமரைக்கு ஒரு நல்ல முடிவு வேணும். என் மகா தான் சேது கல்யாணத்தை நிறுத்த சொல்லி போலீஸுக்கு ஃபோன் பண்ணது, ஆனால் அது வேற கதை. ஆனால் நான் இப்போ பேசுறது என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தவனோட அப்பாட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன், அதனால இப்படி தான் பேசுவேன் அப்படின்னு திமிரில் தெனாவட்டா பேசுறா. ஓ, ராஜாங்கத்துக்கு தங்கச்சி அப்படிங்கிற திமிரான்னு தெரியல. கோவத்துல ராஜாங்கத்துக்கு மூத்த மகனும் கத்தி பார்க்குறாரு, அவ அசைஞ்ச பாடு இல்லை.
இப்ப வாழ்க்கையை இழந்து நிக்கிற என் மகளுக்கு ஒரு நியாயம் வேணும்.
போஸுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா, நம்ம நினச்சது நடக்க போகுது, சேதுவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னு சந்தோஷத்தில் இருக்கான். இதில் தாமரை தான் என்னதோ கள்ளத்தனத்தை விட்டு முட்டை கண்ணை உருட்டி உருட்டி கள்ளத்தனமாக எல்லாரையும் பார்த்து பார்த்து இருக்கா. இவ தான் உண்மையை சொல்ல போகிறான்னு நினைக்கிறேன். இப்போ தான் போஸு வாயை திறக்கிறாப்புல. அப்போ அதுதான் சம்பவம் நடந்த அன்னைக்கு நம்ம ராஜாங்கம் பெரியப்பாவே கண்ணால் பார்த்தார, அதை வச்சு தானே நம்ம கல்யாணம்னே பேசி முடித்தோம். இப்போ வந்து இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இதே இது வேற யாருமா இருந்தால் அப்படியே தாலியை கட்டி இருப்பீங்களா அப்படிங்கிற சொல்லாமல் சொல்கிறேன். ஏன்னா அவனுக்கு தாலி கட்டி வச்சுட்டாங்களா, அதனால. அவங்க அப்பா சன்னாசி வந்துட்டு, ஏய் வாயை மூடுடான்னு சொன்ன பிறகு, இல்லைப்பா நான் உண்மையை தானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சேதுவுக்கு தான் விற்கவும் முடியலை, கக்கவும் முடியலை. தமிழும் அது பக்கத்தில் நின்று என்னடா செய்கிறது அப்படின்றத கையை பிசைஞ்சிட்டு இருக்கிறா. பாயிண்ட் வரட்டு பாயிண்ட் வரட்டு அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க போல. ரெண்டு பேரும் எதுவுமே பேசலை, சேதுவும் தமிழும். இப்போ தான் ராஜாங்கம் அழுத்தமாக சொல்கிறாரு, அதாவது கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் அப்படிங்கிறது மாதிரி, நான் சேதுவும் தாமரையும் இருந்ததை பார்த்தது உண்மைதான், ஆனால் நான் வந்து சேது வந்து தாமரையை கெடுத்தாங்கிறத நான் ஏற்றுக்கிடவே மாட்டேன். சாவித்திரி இந்த போலீஸுக்கு ஃபோன் பண்ணின விஷயத்த மறைச்சது மாதிரி இந்த விஷயத்துலையும் ஏதோ ஒரு சூழ்ச்சியை மறைச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்கிறாரு. எல்லாரும் உண்மையிலே ஷாக் ஆகுறாங்க. சாவித்திரி நான் வெளியே போகிறேன் அப்படின்னு எழும்பி போகிறாப்புல. அப்போ ஊர் பெரியவங்க எல்லாம் நாங்கள் பேசுறதுக்கு தானம்மா வந்திருக்கோம், நீ தானே எங்களை கூப்பிட்டா எங்களை மதிக்காமல் வெளியே போறியா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. உடனே உட்கார்றா. இந்த இடையில சேதுவுக்கு அண்ணனும் சித்தப்பா சன்னாசியும் சாவித்திரியும் மட்டும் ரொம்ப சத்தம், ஊர் மக்களும் சேர்ந்து சத்தம் போடுறாங்க, இறைச்சலாக இருக்குது. அதனால சித்தப்பாக்காரர் வந்து பாட்டியார்ட்ட சொல்லாங்க, எம்மா வயசில் மூத்தவங்க நீங்கள், இதில் வந்து என்ன முடிவு எடுக்குன்னு தெரியாமல் நாங்கள் இருக்கோம், உங்கள் வயசுக்கு உங்கள் அனுபவத்தில் இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு முடிக்கிறாரு. அடுத்தது நாளைக்கு.